ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கூட உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். அது என்னன்னு பார்ப்போமா? நெகேமியா 8:10 நம்ம பார்க்குறோம். அது என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நம்முடைய பெலன். எவ்வளோ அருமையான வசனம். அதை வாசிக்கும் போதே ஆண்டவருடைய பலத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கும் கூட நீங்கள் ஒருவேளை எந்த சோர்வோட என்ன சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டு இருந்தாலும் ஆண்டவர் அவருடைய பலத்தை தந்து உங்களுடைய வாழ்க்கையை அவர் மகிழ்ச்சியாக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஸோ நம்ம வேதத்தில் தெரிஞ்ச ஒரு வசனம் பவுல் எழுதுறாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த வசனம் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது நம்ம வாசிக்கும் போது. ஆனால் பவுல் இந்த வசனத்தை எழுதும் போது அவர் வந்து ஒரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட ஒரு மனிதனாக இருந்தார். எத்தனையோ பேர் சிறைச்சாலைக்கு போனவங்களாம் உள்ளே உட்காந்து எனக்கு ஏன் இப்படி ஆச்சு, எனக்கு ஏன் இப்படிலாம் நேரிடணும் அப்படின்னு சொல்லி நிறையா புலம்பல், நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம எழுப்பி கொண்டு இருப்போம். ஆனால் பவுல் அதெல்லாம் பண்ணாமல் ஆண்டவருக்குள்ள மனமகிழ்ச்சியாக இருந்து என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்ற ஒரு ஹோப்பை அவருக்குள்ளே அவரே எடுத்துகிட்டு வராரு. ஸோ அது போல் இன்றைக்கும் நீங்கள் எத்தனையோ ஒருவேளை வியாதின்ற இதில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம், இழப்பு மத்தியில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், தோல்விகளால் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம ஒரு நேரமும் ஆண்டவரை கொஸ்டின் பண்ணாமல், தேவையில்லாத எண்ணங்களை நம்மளுக்குள்ளே எடுத்துகிட்டு வராமல், தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட போய் புலம்பாமல், நம்ம எப்பொழுதுமே ஆண்டவருடைய பலனை பெற்று ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருக்கும்போது ஆண்டவர் அவருடைய மகிழ்ச்சியை நம்மளுக்கு தந்து அவருடைய பலத்தினால் நம்மளை நிறைத்து அவர் வழி நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஸோ இந்த பலத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஆண்டவருடைய வசனத்தை தியானிப்பதுனாலையும் அவருடைய வசனத்தை வாசித்து அதன்படி நடக்கிறதுனால ஆண்டவர் அந்த நாளுக்கு தேவையான பலத்தை தந்து நம்மளை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு கூட நீங்கள் சொல்லலாம், ஐயோ என்னோடய ஆஃபீஸில் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, என் கண் முன்னாடி இவ்வளோ பெரிய தேவை இருக்குது, என் குடும்பத்தில் எப்பவுமே ஏதாவது வியாதி வந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு இழப்பு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவருடைய வசனத்தின் மூலமாய் தருகிற அவருடைய மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு நம்ம வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறைவும் இல்லாமல், ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஆண்டவர் நம்மளை சந்தோஷமாய் வாழ செய்கிற தேவனாக இருக்கிறார். ஸோ ஆண்டவருடைய மகிழ்ச்சின்னு பார்க்கும்போது மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் அப்படின்னு சொல்லி வேதத்தில் நம்ம பார்க்குறோம். ஸோ ஔஷதம்னா வந்து it's a medicine, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மருந்தாக இருக்கிறது. ஸோ நம்ம எப்பொழுதும் ஆண்டவருக்குள்ள சந்தோஷமாக இருக்கிறது தான் வந்து நம்முடைய பலன். நம்ம வாசித்தபடி அதுவே நம்முடைய பரிபூர்ண பலனாக இருக்குது. ஸோ எப்பொழுதுமே நம்ம வந்து குறை சொல்லாமல், நம்ம புலம்பாமல் ஆண்டவருக்குள்ளே எப்பொழுதும் நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது அந்த பலன் எப்பொழுதும் நம்முடைய லைஃப் ஃபுல்லாக அது நீடித்து நிலைக்கிற ஒரு காரியமாய் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு கூட நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி அதை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலை என் வாழ்க்கையில் அணுகுனாலும் சரி, ஆண்டவரே என்ன வியாதி என் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, என்ன இழப்பு என் வாழ்க்கையில் நேர்ந்தாலும் ஆண்டவரே, உம்மை விட்டு விலகாமல் இருக்கிற அந்த பலத்தை தந்து நீங்கள் என்னை ஆசீர்வதித்ததற்காக நன்றி என்று சொல்லி அந்த பலத்தை இன்று காலையில் நம்ம பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட அந்த பலத்தை கேட்போம். அப்பா, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய புது கிருபைகளை தந்து ஆண்டவரே, புது பலத்தை தந்து நீர் எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பலத்தை இழந்து போய், சமாதானத்தை இழந்து போய், அப்பா நிம்மதியை இழந்து போய் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்திற்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் எடுத்து போட்டு ஆண்டவரே, அப்பா நிறைவாய் மாற்றுங்க ஆண்டவரே, நிறைவான பலத்தை தாங்க ஆண்டவரே. உம்முடைய மகிழ்ச்சியினால அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா இழந்து போன சமாதானம் அப்பா எல்லாம் 2 மடங்காய் மாறட்டும் ஆண்டவரே. 2 மடங்கான மகிழ்ச்சியை தந்து ஜனங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா இனி அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவரே உம்முடைய பலத்தினால எல்லாவற்றையும் செய்து முடிக்க அப்பா அவங்களுக்கு கிருபையை தாரும் ஆண்டவரே. பவுல் சொன்னது போல ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற தைரியத்தை அவங்களுக்கு இப்பொழுதே தாங்க ஆண்டவரே. அவங்க மனதில் அந்த தைரியத்தை வையுங்க ஆண்டவரே. உம்முடைய பலத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் நேர்த்தியாக செய்து முடிக்க அவங்களுக்கு கிருபைகளை தாங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் அவங்களை ஆசீர்வதிங்க. போகும்போதும் வரும்போதும் உம்முடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் எப்பொழுதும் அவங்களோடு தங்கியிருக்கட்டும். அப்பா முற்றிலுமாய் ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஆண்டவரே உங்களுடைய பெலனாய் இருக்கிறார். God bless you.